Hello friends, குவைத்தில் வேலை செய்கிற எல்லா லேபர் ஒர்க்கர்ஸுக்கும் மிகப்பெரிய குட் நியூஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். இனிமேல் ஒவ்வொரு வருடமும் கட்டாயம் 30 நாள் லீவ், அதுவும் சேலரியோட உங்களுக்கு கிடைக்க போகுது. வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஏன் இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க, எப்போ இருந்து நடைமுறைக்கு வரப்போகுது, முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க, லீவு கொடுக்கலன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத எல்லாமே கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து குவைத் இம்பார்ட்டன்ட் அப்டேட் பார்க்கலாம். ட்ரக் செக்கிங் ஃப்ரெண்ட்ஸ், அக்மதி, ஜாக்ரா இந்த ரெண்டு ஏரியாவில் போலீஸ் செக்கிங் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே நடக்குது. ட்ரக் கேஸில் நிறைய பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க. நான் எப்பவும் சொல்கிறேன், ட்ரக்ஸ், நசா பொருட்கள், எனி இல்லீகல் ஐட்டம்ஸ் எதையுமே கேரி பண்ணாதீங்க, வாங்காதீங்க, யூஸ் பண்ணாதீங்க. இப்போ பனிஷ்மெண்ட் லெவல் எல்லாமே வெரி டேஞ்சரஸாக இருக்குது. பனிஷ்மெண்ட் வந்து ரொம்ப ஹெவியாகவே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஃபர்வானியா ஃபயர் ஆக்சிடென்ட் பற்றி பார்க்கலாம். ஃபர்வானியாவில் ஒரு பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல நைஜீரியன் ரெசிடென்ட் டெத் ஆயிட்டாரு. 4 பீப்புள் வந்து இன்ஜூர்ட் ஆயிருக்காங்க. சேஃப்டியாக இருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணாததால லைஃப் லாஸ் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து கேர்லெஸ் டிரைவிங் ஆக்ஷன் பற்றி பார்க்கலாம். வைரல் வீடியோஸ் வந்ததுக்கு பிறகு குவைத் அத்தாரிட்டிஸ் கேர்லெஸ் டிரைவர்ஸ்க்கு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. நீங்கள் டிரைவிங் பண்ணும்போது ஸ்பீட் லிமிட் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க, சிக்னல் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க, ஃபோன் அவாய்ட் பண்ணுங்க டிரைவிங் பண்ணும்போது. ஓகே, இப்போ வந்து 30 நாள் ஆனுவல் லீவ் பற்றி பார்க்கலாம். இந்த லீவ் லா வந்து புதுசு கிடையாது, குவைத் லேபர் லால ஏற்கனவே இருந்துச்சு. பிரச்சனை என்னன்னா பல கம்பெனிஸ் வந்து இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணல. பல கஃபீல் லீவ் கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. ஒர்க்கர்ஸ் வந்து பயப்படுறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ண சேலரி கட் பண்ணிடுவாங்களோ, லீவ் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு. அதனால தான் குவைத் கவர்மெண்ட் ரீ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ரிக்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ப்ரீவியஸ் ரூல், முன்னாடி சட்டம் வந்து எப்படி இருந்துச்சுன்னா பேப்பர் லா இருந்தது. ஃபியூ கம்பெனிஸ் வந்து ஃபாலோ பண்ணாங்க, மோஸ்ட் கம்பெனிஸ் வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு சில கம்பெனி தான் இந்த லீவ் ரூலை வந்து ஃபாலோ பண்ணாங்க, ஒரு சில கம்பெனிஸ் வந்து இக்னோர் பண்ணிட்டாங்க. ஒர்க்கர் பயப்படுறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணால் ஜாப் லாஸ் ஆயிருமோ, இல்லை விசா கேன்சல் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுறாங்க. அதனால நிறைய labour workers 2 to 3 years leave இல்லாமல் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த புது ரூலில் குவைத் கவர்மெண்ட் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. குவைத்தில் வேலை பார்க்குற labour worker, technician, driver, helper, restaurant staff, shop worker எல்லாருக்குமே ஒவ்வொரு வருடமும் 30 நாள் பெய்டு லீவ் வந்து கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ஃபுல்லாகவே உங்களுக்கு கிடைச்சிரும், நோ டிடக்ஷன், அப்புறம் எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனி இல்லைன்னா கஃபீல் எல்லாருமே ஃபாலோ பண்ணியே ஆகணும். இந்த லீவ் ரூல் வந்து எப்போ இருந்து நடைமுறைக்கு வரப்போகுதுன்னா 2026இல் ஸ்ட்ரிக்ட் இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வந்துருவாங்க. 2025இல் வார்னிங் கொடுக்குறாங்க, 2026இல் ஆக்ஷன் எடுக்கிறாங்க.
லீவ் டெனி பண்ணா, சேலரி கட் பண்ணா கேஸ் ரிஜிஸ்டர் ஆகும். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமானது, சிக் லீவ் கவுண்ட் ஆகுமா அப்படின்னா illness leave, hospital leave, emergency leave, இந்த லீவ் எல்லாமே 30 நாள் ஆனுவல் லீவுக்கு கவுண்ட் ஆகாது. சிக் லீவ் அப்புறம் ஆனுவல் லீவ் ரெண்டுமே தனித்தனி தான். ஒரு நாள் 2 நாள் கேஷுவல் லீவ், எமர்ஜென்சி லீவ் வந்து இந்த ஆனுவல் லீவ்ல சேராது. சேலரி கட் அலௌடான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒன் டின்னர் கட் கூட இல்லீகல் தான். சப்போஸ் கம்பெனி உங்களுக்கு லீவ் கொடுக்கல அப்படின்னா நீங்க டைரக்டா பப்ளிக் அத்தாரிட்டி ஆஃப் மேன் பவர்கிட்ட போய் நீங்க கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணலாம். கம்பெனிக்கு நோட்டீஸ் போகும், இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகும், கஃபீல் மேல ஆக்ஷன் எடுப்பாங்க, ஒர்க்கர் வந்து சேஃபா இருக்கலாம், கவர்மெண்ட் சட்டப்படி ஆக்ஷன் எடுப்பாங்க. வேலை போயிருமோன்னு சொல்லி ஒர்க்கர்ஸ் யாரும் பயப்பட வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், சட்டம் வந்து உங்களுக்காக தான். எல்லாருமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி அவங்கவுங்க ரைட்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.